சபரிமலையில் இன்றும் அதிகாலை முதலே ஐயப்ப பக்தர்கள் கூட்டம் அலைமோதுகிறது. கூடுதல் தகவல்களை தருகிறார் செய்தியாளர் சந்தோஷ். சந்தோஷ், தற்போது கூட்டம் அலைமோதுவதை அடுத்து என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது பக்தர்கள் கூட்டத்தை கட்டுப்படுத்த, ஒழுங்குபடுத்த?
நிச்சயமாக கடந்த ஐந்து நாட்களாக பார்த்தீங்கன்னா சபரிமலையில் வந்து பக்தர்களுக்கு வந்து பல்வேறு பிரச்சனைகள் இருந்தது. அதாவது நிலக்கல்லிருந்து புறப்படக்கூடிய அவர்கள் வந்து பம்பை வந்து பம்பையிலிருந்து சன்னிதானம் வர வேண்டும். இந்த இடங்களில் எல்லாமே வந்து கடந்த ஐந்து நாட்களாக பல்வேறு பிரச்சனைகளை வந்து பக்தர்கள் சந்தித்து வந்தார்கள். ஆனால் நேற்றைக்கு இருந்த அளவு அதே அளவு கூட்டம் தான் இன்றைக்கும் இருக்கிறது. கிட்டத்தட்ட எண்பதாயிரம் பேர் வரைக்கும் முன்பதிவு செய்திருக்கிறார்கள். ஆனால் இந்த ஸ்பாட் புக்கிங் அப்படிங்கிறத வந்து இருபத்தி ஐந்தாயிரத்திலிருந்து பதினைந்தாயிரமாக குறைத்திருக்கிறார்கள். அதே போல தொண்ணூறாயிரம்ங்கிற அந்த எண்ணிக்கையும் வந்து எண்பதாயிரமாக குறைத்திருக்கிறார்கள். இதன் காரணமாக வரக்கூடிய பக்தர்களுடைய கூட்டம் என்பது வந்து கட்டுப்படுத்தப்பட்டுள்ளதாக நம்பப்படுகிறது. அதே போல பார்த்தீங்கன்னா இந்த இந்த பக்தர்கள் இங்கே வந்து சுவாமி தரிசனம் செய்து செல்லுவதற்கு தேவையான அனைத்து விதமான நடவடிக்கைகளையும் வந்து இன்றைக்கு எடுத்திருக்கிறார்கள். அதனால வந்து இன்று காலை முதல் பக்தருடைய கூட்டம் இருந்தாலும் பிரச்சனைகள் அவ்வளவுக்கு இல்லை அப்படிங்கிற ஒரு தகவல் தான் தற்போது தெரிய வந்திருக்கிறது. தற்போது பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரியிலிருந்து வந்திருக்கக்கூடிய பக்தர்கள் வந்து சுவாமி தரிசனம் செய்து முடித்துவிட்டு அவருடைய சடங்குகளை வந்து தற்பொழுது இங்கு செய்து கொண்டிருக்கிறார்கள். வழக்கமாக பார்த்தீங்கன்னா அந்த இருமுடி கட்டி அவங்க சொந்த ஊர்லேருந்து வந்து இங்கே அந்த பதினெட்டாம் படி வழியாக சபரிமலைக்கு சென்று ஐயப்பனை தரிசித்த பிறகு வந்து பக்தர்கள் வந்து அந்த சில சடங்குகளை இந்த விரி என்று சொல்லக்கூடிய இடத்துல விரித்து அந்த சடங்குகளை செய்வார்கள். அந்த சடங்குகள் தான் தற்பொழுது செய்து கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக பார்த்தீங்கன்னா அவர்களுடைய ஊரிலிருந்து ஐயப்பனுக்காக எடுத்து வரக்கூடிய அந்த நெய் தேங்காயின்னு சொல்லக்கூடிய அந்த நெய் தேங்காயை வந்து உடைத்து அந்த சடங்குகளை வந்து இங்கே செய்திருக்கிறாங்க. இந்த இடத்துல வச்சு தான் அவங்க வந்து அந்த இருமுடிகளை வந்து பிரிப்பாங்க. பிரித்து அந்த ச அந்த சடங்குகள் தற்போது நடைபெற்று கொண்டிருக்கிறது. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பக்கத்தில் இருக்கக்கூடிய பக்தர்கிட்ட கேட்போம், இன்னைக்கு எப்படி இருந்தது இவருடைய கூட்டம், இந்த மாதிரி இதெல்லாம் எப்படி இருந்ததுன்னு கேட்போம். சாமி, நீங்கள் எங்கிருந்து வர்றீங்க, இப்போ எப்படி இருந்தது இன்னைக்கு காலையில் உங்களுக்கு?
நாங்கள் பாண்டிச்சேரி பாண்டிச்சேரி அருகில் விழுப்புரம் மாவட்டம் வானூர் வட்டம் ஆண்பாகம் கிராமத்தில் நாற்பத்தஞ்சு பேர் பக்தர்கள் வந்திருக்கோம். நாங்கள் மண்டே கிளம்புனோம். வந்து பம்பையிலேருந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு பத்து மணி நேரம் வெயிட் பண்ணுறதா இருக்குது. குடோனில் அடைச்சி ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதை கொஞ்சம் இந்த கேரளா அரசு வழி வகுத்தோம்னா இன்னும் பக்தர்கள் நிறையா வருவாங்க.
இல்லை, இப்போ உங்களுக்கு வந்து அந்த இடத்துல இருந்து விடுபடுறதுக்கும் மலை ஏறி வர்றதுக்கும் எந்த மாதிரியான பிரச்சனைகள் இருந்து இன்னைக்கு சாமி தரிசனம் எப்படி செஞ்சீங்க?
சாமி தரிசனம் நல்லா கிடச்சிது. ஆனால் ரொம்ப கஷ்டமாக க்ரௌடு நிறையா இருக்குது. ஆமாம், கூட்டம் இது வந்து அடைச்சி.
கூட்டம் ஜாஸ்தியாக இருந்தது. உங்களுக்கு நீங்கள் சொல்லுங்கள், உங்களுடைய அனுபவம் எப்படி இருந்தது?
அது வந்து வயசானவங்களும் சின்னவங்க சின்ன பசங்க குட்டி குட்டி பசங்களும் ரொம்ப கஷ்டப்படுறாங்க அந்த கூட்டத்தில். இப்போ நாங்களாம் கொஞ்சம் பிரச்சனை இல்லை, எட் பத்து மணி நேரன்றது சாப்பிடாம இருந்துடுறோம். இடையில வந்து சாப்பிட கூட எதுவுமே இல்லை. ஒரு பிஸ்கட் கொடுக்குறாங்க, அவ்வளோதான், தண்ணி கொடுக்குறாங்க. குழந்தைங்க இந்த முதியோர்கள்லாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க, லேடிஸ்லாம்.
தற்போது பார்த்தீங்கன்னா இந்த பிரச்சனைகள்லாம் இருக்கிறது. இருந்தாலும் கூட இன்றைக்கு வந்து தேவசம் போர்டு அமைச்சர் ராதாகிருஷ்ணன் வந்து சன்னிதானம் வந்திருக்கிறார். அவருடைய தலைமையில் இன்னைக்கு ஒரு கூட்டம் நடக்க இருக்கிறது. அந்த அதிகாரிகள் கூட்டத்தில் வந்து பல்வேறு முடிவுகளை எடுக்க இருக்கிறார்கள். தற்பொழுது ஏற்படக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகளை எவ்வாறு தீர்ப்பது என்பது குறித்தும், அதே போல பக்தர்கள் எப்படி சுமூகமாக வந்து இந்த சுவாமி தரிசனத்தை செய்து திரும்பி செல்லும் வகையில் என்ன மாதிரியான நடவடிக்கைகளை எடுப்பது என்பது குறித்தும் ஆலோசனை கூட்டமானது நடைபெற உள்ளது. மண்டல பூஜைக்கான நிறைவு நாள் நெருங்கி கொண்டிருக்கிறது. அதனால பக்தருடைய வருகை அதிகமாக இருக்குங்கிற காரணத்தினால இந்த ஆலோசனை கூட்டமானது நடைபெற இருக்கிறது.
தற்போதைய தகவல்களுக்கு நன்றி சந்தோஷ்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.